பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட ரீதியாக ஒரு பதிவு. ஏன்னா திருமணம்ங்கிறது ஒரு சம்பிரதாய சடங்காக இருந்தாலும், ஆயிரங்காலத்து பயிரை வரவழைக்கக்கூடியதாக இருந்தாலும், அந்த திருமணம் மிக சிம விமர்சையாக எல்லோராலும் கொண்டாடப்படுகின்றது. இந்த திருமணம் சில பேருக்கு குறைந்த வயதிலேயே, பதினெட்டு வயசுலேயே, அதாவது பதினாறு பதினேழு முடிஞ்சதுனாலே பெண்கள் அதுக்கு வயது பக்குவம் வந்துவிடும். ஆண்களுக்கும் பதினெட்டு இருபது வயசுக்குள்ளே அந்த பக்குவம் வந்துடும். சில பேருக்கு விரைவிலே திருமணம் நடைபெறும். சில பேருக்கு பல வருடங்களாக பொண்ணு பார்க்கறாங்க, மாப்பிள்ளை பார்க்கறாங்க, இல்லை பொருத்தம் பார்க்கறாங்க, கை கூட மாட்டேங்குது. ஜோதிடருக்கு ஜோதிடர் மாறுபட்ட கருத்துக்களை அவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே சொல்லும் போதும் நம்ம வந்து அதனால வந்து சில திருமணங்கள் லேட் ஆகுது. ஆக இந்த திருமணம் ஏன் லேட் ஆகுது அப்படிங்கிறத விவரத்தை மட்டும் இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். களத்திர தோஷங்கள் ஓரளவுக்கு வலுவில்லாத அமைப்பில் இல்லாமல் இருந்தால், நம்ம சொல்ல போற கருத்துக்களை கொண்டு நடைமுறை நடந்துட்டு இருந்தாலும் திருமணம் வந்து விரைவிலே நடந்துவிடும். பொதுவாக குருபலம்னு ஒன்று பார்க்கிறோம். குருபலம் பையனுக்கு வந்துருச்சா, பொண்ணுக்கு வந்துருச்சா, அப்பதான் திருமணம் நடக்குமா, மற்ற நேரத்துல திருமணம் நடக்காதா, இப்படியெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. குருபலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா குருபலம் எல்லா ஜாதகர்களுக்கும் வந்தே தீரும். அதனால ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கல்யாணம் நடக்குமான்லாம் கேட்காதீங்க. கல்யாணம்ங்கிறது இந்த ஆயிரங்காலத்து பயிர் ஒரு முறை தான் நடக்கும். சில பேருக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலே கணவன் மனைவி இறந்து விட்டால் இன்னொரு மனைவி திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும், இல்லை குழந்தைகளை பார்த்து கொள்ள அந்த மாதிரி ஏற்படும். ஆனா இந்த இரண்டு ஒரு முறைக்கு வருடம் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை குருபலம் வருது அப்படின்னா அது வந்து நம்முடைய வியாபார ரீதியாகவும் இல்லை குடும்ப நலன் ரீதியாகவும் அதற்குண்டான முற்போக்கு பலன்கள் ஏற்படும். ஜோதிடத்தை வந்து கால தேச வர்த்தமானத்தை கொண்டுதான் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். சும்மா கண்மூடித்தனமாக குருபலம் வந்துருச்சு பத்து வயசு பையன் கல்யாணம் ஆயிருமா? ஆகாது. ஸோ பன்னிரெண்டு வயதிலே குருபலன் வருது அப்படின்னா பெண்ணாக இருந்தால் அவ உப்பு பெய்துவாள். அதே போல இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு கண்டிப்பாக குருபலன் வரும். ஏன்னா குரு வந்து ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். அந்த ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை கலத்திரகாரனையோ ஒவ்வொருடைய லக்னம் மாறுபடுகின்றது இல்லையா, அந்த கலத்தரத்தையோ இல்லது பாக்கிய ஸ்தானத்தையோ இல்ல லாபாதிபதியோ இல்ல குழந்தை பிறப்பதற்குண்டான ஐந்தாம் பாவாதிபதியோ பார்த்தால் அந்த நிகழ்ச்சிகள் ஏற்படும். அதனாலதான் வந்து பொதுவாகவே லேடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டுலேருந்து பதிமூணு வயசுக்குள்ள பூ பெய்திருவாங்க. அது அந்த பிறந்த குழந்தையினுடைய ஜாதகம் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு கட்டம் மாறிக்கொண்டே வரும் கோச்சார ரீதியாக. ஸோ அந்த பனிரெண்டு முறை முடிந்து பன்னிரெண்டாவது வருடம் அந்த குரு அவங்க பிறப்பு ஜாதகத்தினுடைய குருவை தொடுகின்ற சமயத்திலே இந்த மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழும். இப்போ ஒரு ஒருத்தருக்கு இருபத்தி நாலு வயசாச்சுன்னா இருபத்தி நாலு வயசுல அவருக்கு திருமணம் நகலலாம் நிகழலாம். இல்லை ஒரு வீடு வாங்கலாம், ஒரு தொழில் துவங்கலாம். இல்லை வந்து ஒரு முப்பத்தாறு வயசு ஆகுது அப்படின்னா குழந்தை பிறக்கலாம். இல்லை ஒரு வீடு வாங்குறது, தொழில் நிர்ணயம் பண்றது, அசட் கிரியேஷன், இல்லைன்னா வேலையில் இருந்தாங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், சேலரி கைக்கு, இந்த மாதிரிலாம் இந்த பன்னிரெண்டு வருடத்திற்கு முறை ஒரு குரு அந்த அவருடைய பிறந்த ஜாதகத்தை தொடும்போது இறைவனுடைய அருளால் ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு சுபிட்சம் அவங்க வாழ்க்கையிலே தென்படும். அதனாலதான் திருமணத்திற்கு உடலும் மனமும் மிகவும் முக்கியம் அல்லவா? அதனாலதான் ஜோதிட ரீதியாக ஒருவருக்கு எப்ப திருமணம் நிகழுங்கிறத பார்க்கலாம். தசாபுத்திகள் நடப்புல இருந்து, அதாவது ஏழாம் இடத்துடைய திசையோ புத்தியோ நடக்கும் போது கோச்சாரத்துல குரு அந்த ஏழாம் அதிபதிய பார்த்தா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ரெண்டாம் அதிபதியின் தசாபுத்திகள் நடந்து கலத்திரஸ்தானத்தோடு குரு தொடர்பு கொள்ளும் போதும் திருமணம் நடைபெறும். அதாவது ஒருவருக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரன் வருவார். சோ ஏழாம் அதிபதியினுடைய திசை சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும் சமயத்துல அந்த இருபது முப்பது வயசுக்குள்ள வந்ததுன்னாலும் குருபலன் கூடி வரும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி மேஷ லக்னமே வச்சுங்க, ரெண்டாம் அதிபதி அதே சுக்கிரன் வருகின்றார், அவர் ஏழாம் அதிபதியாக வருகிறார். அந்த தசாபுத்தி நடந்தாலும் உங்களுக்கு வந்து திருமணம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகள் நடைபெறும். சப்ஜெக்ட் டு the condition, அந்த குரு வந்து அவங்க ஜாதக கட்டத்தில் உள்ள ஏழாம் அதிபதி சுக்கிரனை பார்க்க வேண்டும், இல்லை சுக்கிரனை தொட வேண்டும். ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக தொட வேண்டும். பொதுவா சுக்கிர தசா புத்தி காலங்கள்ல திருமணம் நிறைய பேருக்கு கைகூடும். அதுவும் வந்து அந்த சுக்கிர தசை அந்த இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள வரக்கூடிய காலகட்டம் உள்ளவர்களுக்கு. ஏன்னா கேது திசைக்கு அப்புறம் கேது திசைக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். ஸோ ஒருவர் வந்து புதன் திசையில பிறந்து அந்த கே புதன் திசை மதியத்து மதிய காலத்திலேயோ இல்லை இப்போ முடியக்கூடிய தருவாயில, ஏன்னா புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும். அந்த சுக்கிர திசை புத்தி வந்து அந்த இருபது வருஷத்துல இருந்து முப்பது வயசுக்குள்ள வரும்போது சுக்கிர திசையோ இல்ல வேறு திசை நடந்து சுக்கிர புத்தி வந்தாலோ அவர்களுக்கு அந்த திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் கிட்டும். அதே மாதிரி குருவினோடு லக்னம் பெற்றவர்களுக்கு சில நாள் சில வேளை காலதாமதமாகும். குருவினுடைய லக்னம் அப்படின்னா மீன ராசின்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்தும் சுக்கிரனுடைய அதிபதி, அதாவது துலா ராசி. ஸோ அந்த சுக்கிரன் எட்டிலே மறைகிறார் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது சிலருக்கு அந்த காலகட்டங்கள்ல கல்ல க திருமணம் காலதாமதமாகும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி ராகு கேதுக்களுடைய நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்தாலோ ராகு கேதுக்களே சில நேரம் திருமணத்தை தடை செய்வார்கள். ராகுவோட சாரம் என்ன? நீங்க பாத்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவோட சாரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். ஸோ இந்த ஏழாம் அதிபதி வந்து ஒருவருக்கு இந்த சாரத்தில் அமைந்திருந்தாங்கள் என்றால் கண்டிப்பாக தாமதமாகும். ஏன்னா இப்ப தனுசு லக்னம்னு எடுத்துங்க, ஏழாம் அதிபதி மிதுன ராசி வரும். அங்க வந்து திருவாதிரை நட்சத்திரம் ராகு சாரம் வந்தது அப்படின்னாலும் அந்த காலகட்டங்கள் இருபது வயசு முப்பது வயசுக்குள்ள இருந்தனாலும் திருமணம் சில பேருக்கு லேட் ஆகும். கலத்திர ஸ்தானாதிபதி நட்சத்திரம் வாங்கிய தசாபுத்திகளும் திருமணத்தை நடத்தி தரும். கலத்திர ஸ்தானாதிபதிங்கிறது ஏழாம் வீடு. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி, அதாவது இன்னொருவருக்கு மாத்தியே சொல்லுவோமே, இப்ப வந்து சிம்ம ராசின்னு வச்சுக்கலாம். சிம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி வந்து, அதாவது சிம்ம லக்னம் ஏழாம் அதிபதி சனி வருவார். சனி கும்ப ராசி. அந்த ஏழாம் அதிபதியினுடைய சனியினுடைய சாரத்துல அவங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அதாவது அனுஷ நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இல்லைன்னா உத்திரட்டாதியில பிறந்திருந்தாலும் திருமணத்தை அந்த காலகட்டத்தில் நடத்தி தருவாங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய பாத்திரஸ்தானமான புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லுவோம். அந்த காலகட்டத்திலையும் சில பேருக்கு திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபதியோடு சுக்கிரன் கோச்சாரத்துல தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பார்வை இருந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். பொதுவா குரு பார்வை கட்டாயம் வேணும். அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை வரணும். அப்பதான் குரு பலன் இருக்கும். அதே மாதிரி கோச்சார ரீதியா வரும்போது சுக்கிரன் தொடர்புல வந்தாலும் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் அந்த ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்திருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். சோ ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் தான் நின்ற கலத்திரஸ்தானத்து பலன்களை ராகு கேதுவே சில நேரங்களை எடுத்து செய்வார்கள். சில விரைவில் குழந்தை பெற்று குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு நட்சத்திர சாரம் ராகு கேது பெற்றிருந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல திருமணம் சிலருக்கும் நடக்கும். சுக்கிரனுடைய வீடுகளில் அமர்ந்த லக்னத்திற்கு யோகம் செய்யக்கூடிய தசாபுத்திகள் வந்தாலும் ராகு கேது இருந்தாலும் திருமணத்தை நடத்தி கொடுப்பார்கள். ஆக இந்த மாதிரி பல வகையான கருத்து கலவைகளை நல்ல முறையில நம்ம ஆய்வு செய்து தான் பார்க்க வேணும். சில பேருக்கு வந்து முப்பது வயசாகுது, நாற்பது வயசு கூட ஆகுது, திருமணம் லேட் ஆகுது. ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்காரா, இல்ல நீச்சமாயிட்டாரா, இல்ல அவர் பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஆய்வு செய்யணும். சரியான நல்ல ஜோதிடத்தை ஆய்வு செய்து அந்த தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருந்ததுன்னா அந்த பரிகாரத்தை நாம் செய்து வரும்போது கண்டிப்பாக அந் காலதாமதமாக வரக்கூடிய திருமணமும் விரைவிலே திருமணம் நடத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை குருவும் சுக்கிரனும் உருவாக்கி தருவார்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.